guruji Murali மோகன் அவர்களைப் பற்றிய சில கேள்விகள் உங்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னதாக உங்களைப் பற்றி சற்று விளக்கமாக சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆகாஷ் சர்வேஷ். நான் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கேன். இப்போ டேட்டா சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். நான் சென்னையில வசிக்கிறேன்.
guruji Murali மோகன் அவர்களுடைய அறிமுகம் தங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது? எதற்காக அவர்களை தொடர்பு கொண்டீர்கள்?
நான் முத முத குருஜியை வந்து ஏன் சந்திக்க வந்தேன்னா, குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருந்ததுங்கய்யா. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடியில இருந்தே நான் ஏகப்பட்ட மந்திர மாந்திரிகத்துல ஆர்வம் கொண்டதுனால நான் ஏகப்பட்ட சேனல்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன் ஐயா. அப்போ நான் எந்த மாதிரி ஆள்னா, பேசிக்காவே வந்து எல்லாரும் யாரையுமே வந்து பார்த்தாலுமே எதனா பேசினாலுமே ரொம்ப எரிச்சலாம இல்லை கோவப்படுறேன் அந்த மாதிரி ஆரம்ப கட்டத்துல இருந்தேன். ஒரு நிலைக்கு மேல நான் வந்து ஓரளவு யதார்த்தத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் பிரச்சனைகள் நீண்டு கொண்டே வந்தது. அப்ப வந்து குருஜியை நான் கோவிட் டைம்லயே நான் பார்த்தேன். அது பார்த்த பிறகு ஐ மீன் யூடியூப்ல தான் பார்த்தேங்க முதல்ல. ஸோ நான் பார்த்துட்டு ரொம்ப காலமா வரணும் வரணும்னு நினைச்சேன். ஆனா வரவே முடியல. வீட்டுல அப்பா அம்மா கிட்ட நமக்கு ஏதோ ஏவல் செய்வினை இருக்கிறதுனால தான் ஏதேனும் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள இது மாதிரி தொடர்ச்சியா வந்ததா அப்படின்னா, அப்ப நாங்க யோசிச்சுட்டே இருந்தோம், நமக்கெல்லாம் யார் ஏவல் செய்வினை வைப்பா, நம்ம என்ன பண்ணோம், யார் வம்பு தும்புக்கும் போல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு தானே இருக்கும் அப்படின்னு அப்பா அம்மாவும் சொன்னாங்க. நானும் அதை ஒத்துக்கிட்டேன். ஆனா என்னெல்லாம் வந்து சிம்டம்ஸ் இருக்கும் ஏவல் செய்வினைனால அப்படின்றதெல்லாம் குருஜியோட வீடியோ பார்த்துட்டு நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது அதற்கேற்ப அனைத்து சிம்டம்ஸும் இருந்தது. எனவே வந்து நான் வீட்டுக்கு வீட்டுல அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். அப்பா முதல்ல அது நம்பவே இல்லை, நமக்கெல்லாம் கண்டிப்பா இருக்காதுன்னு ஆணித்தரமா இருந்தாரு. அம்மா கிட்ட சொன்ன உடனே அம்மாக்கு வந்து தீராத நோய் பிரச்சனை, என் தந்தைக்கும் சரி, ஏகப்பட்ட குடும்பத்துல பண ரீதியா மன ரீதியா மிகுந்த பிரச்சனை இல்ல அனு நிறைய பிரச்சனை அனுபவிச்சுட்டே இருந்தோம். அதன் பிறகு ஓரளவு தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சது guruji வீடியோ பார்த்தோம்னே. அது ஏகப்பட்ட காலமா பார்த்த பிறகும் இங்க வருவதற்கு ரொம்ப முயற்சி செஞ்சு ரொம்ப காலம் முடிச்சு முயற்சி செஞ்சாலுமே ஆஹ் அப்பா அம்மாக்கு முடியல. இல்லைன்னா வர டைம்ல வந்து குருஜி எல்லா என்னைக்காவது வந்து பார்க்கலான்னு பார்த்தா அன்னைக்கு குருஜி ரொம்ப பிஸியா இருந்த இருக்கிறது. இந்த மாதிரி அப்புறம் கோவிட் டைம்ல வர முடியாதவை இந்த மாதிரி ஏகப்பட்டது இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. சோ எனவே வந்து அஹ் வந்தே தீரணும் அப்படின்னு தீர்க்கமா முடிவெடுக்க ஆரம்பிச்சேன். ஒரு கடந்த ஒரு ஆண்டு காலமாக நான் வந்து இது பேரார்வம் வந்துருச்சு எனக்கு அஹ் மந்திர மாந்திரிகத்துக்கு மேலங்க அஹ் குருஜி. எனவே வந்து இங்க வரணும் அப்படின்னு நான் ரொம்ப தீர்மானமா இருந்தேன். என் அம்மா கிட்ட சொன்னேன். எங்க அம்மா வந்து நாங்க பேசி குடும்பத்துல எல்லாம் மாந்திரிகத்தால ஏற்கனவே மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தோம். அதனால இங்க வ வர்றதுக்கு கொஞ்சம் முதல்ல யோசனை இருந்தது, ஒரு வேளை வந்தா வேலையாகுமா இல்ல. சின்ன வயசுல இருந்தே அந்த கடவுள்கிட்ட நான் வந்து என்னவோ என் ஃப்ரெண்டு மாதிரி சின்ன வயசுல இருந்தே ரொம்ப உரிமையோட பேசுவேன்.
உரிமையோட தான் கேட்பேன். மந்திரம் அதை பத்தி எந்த அறிவும் எனக்கு கிடையாது. ஒரு காலம் இந்த கடந்த ஒரு மூணு நாலு காலமா தான் இதை பத்தின ஈர்ப்பு மற்றும் நாலேஜ் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. முக்கியமா குருஜியை பார்க்க ஆரம்பிச்சதுல தான்.
குருஜி அவர்களுடன் தொலைபேசியில் அதிகமாக பேச முடியவில்லை. நேரில் பேசும் பொழுது அப்படித்தான் பேசுகிறாரா அல்லது முழுவதுமாக பேசுகிறாரா? நேரில் அவரை சந்தித்தால் முழு விவரங்களை சந்தேகங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ள முடியுமா?
முடிஞ்ச அளவு குருஜி எல்லார்கிட்டயுமே ஆன்சர் பண்ணாங்கண்ணா. எப்படின்னா இப்போ அப்பா அம்மாவுக்கு ஏகப்பட்ட கேள்வி இருந்தது, நீங்க வாங்க வந்து பேசிக்கலாம், ரொம்ப வந்து கூட அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுமே அவர் வந்து பொறுமையா தான் எல்லாத்தையும் கேட்டு அவர் பதில் சொன்னாங்க. அவர் பிஸியா இருக்க காரணத்தை ஒரே காரணத்தினால்தான் எல்லாரும் ஹேண்டில் பண்ண முடிஞ்ச அளவுக்கு அவங்க சிஷ்யர்கள் கிட்ட சொல்லி எல்லாருமே பேசுறாங்க.
எட்டு நாட்களில் மாந்திரீக பயிற்சி வகுப்பு முழுமுறையாக கற்றுக்கொள்ள முடிகிறதா? உங்களுடைய கருத்து என்ன?
மாந்திரிகத்தை எட்டு நாள்ல கத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குரு சிஷ்யர்களை பொறுத்து தாங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றேன். இப்போ ஏதேனும் ஏதாவது ஒரு குரு கிட்ட போயிட்டு நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா கத்துக்கிட்டா கூட முடியாது. Hosuraar முரளிமோகன் மாதிரி ஒரு குருஜி அவர்கள் கிட்ட நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு கேட்டா ரெண்டு நாளே போதுமானது. இது ரெண்டு நாளுக்குள்ளவே கூட முடிச்சிருக்க முடியும் ஐயாவால. ஏன்னா எனக்கு வந்து இதை பத்தின எந்த அறிவும் இல்லை. எனக்கே வந்து ரெண்டு நாள் மூணு நாள்ல பயங்கர தெளிவாக்கி எனக்கு இதுதான் இது இப்படிதான் அப்படின்னு எனக்கே புரிய வச்சாருன்னா அது அவரோட திறமை. அவரோட திறமைக்கு ரெண்டு மூணு நாள் போதுமானது. எட்டு நாள்ன்றது அந்த சந்தேகங்கள் மற்றும் பிராக்டிகல்ஸ் எல்லாத்தையுமே செயல்முறை விளக்கத்தோட தெளிவா சொல் சொல்லி கொடுத்தாரு. இருந்தும் அதிகமான நாட்களே இருக்கு. எட்டு மா எட்டு நாட்கள்ன்றது அளவுக்கு மீறியதுதான் என்னோட கருத்து.
என் குடும்ப பிரச்சனையின் காரணமாக குருஜியை நேரில் வந்து சந்தித்தேன். நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் செய்வினை ஒன்றுதான் காரணம் என்று என்னிடத்தில் தெரிவித்தார். அதை எப்படி நம்புவது என்று தெரியவில்லை. குருஜி அவர்களுடைய கணிப்பை நம்பலாமா என்ற கேள்வியை சமூக தளத்தில் ஒருவர் கேட்டிருக்கிறார். இதற்கான உங்கள் பதில் என்ன?
பிரச்சனை இருக்கிறதுனால தான் முதல்ல குருஜியை வந்து பாக்குறோங்க ஐயா. சும்மா நம்ம வேலை வெட்டி இல்லாம வந்து டெஸ்ட் பண்றதுக்காக குருஜியை பார்க்கல. ஏதோ ஒண்ணு இருக்கிறதுனால தானே, பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து பாக்குறோம். அது எப்படி இல்லாம இருக்கும்? முதல்ல அவரு முன் முன்கூட்டியே அவர் தெளிவா அவருக்கு தெரிஞ்சிரும். அது ஒரு ஃபார்மாலிட்டி. அவர் வந்து நம்ம கிட்ட என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு நம்ம வாயால கேட்கறதுக்காக தான் அவரு சொல்ல, மன நிறைவுக்காக தான் சொல்ல வைப்பாரே தவிர அவருக்கே எல்லாமே தெரியும்.
ஏதாவது ஒரு கல்வி, பிஎஸ்டி இன்ஜினியரிங் போன்ற துறைகளில் பணம் செலவழித்து கற்றுக்கொண்டால் பரவாயில்லை. இந்த மாந்திரீகத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய்களை செலவழித்து கற்றுக்கொள்ள வேண்டுமா?
நமக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காத படங்கள் மற்றும் பொழுதுபோக்குக்கு நம்ம செலவு பண்றோம்னா இது வந்து என் நிலையை உணர்த்தி தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வத்தை பத்தி ஆஹ் உ- உண உணர்த்தும் அனைத்து இந்த ஆயர்கலை அறுபத்தி நாலுல பதினைந்து கலையான மாந்திரிகத்தை தெள்ளந்தெளிவா எனக்கு ஒண்ணுமே புரியாத எனக்கு மண்டையில எனக்கு எதுவும் இல்லாம இருந்தது ஆ ஆதியில இருந்து இ- நான் எனக்கு ஓரளவு நல்ல தெளிவா மத்தவங்களுக்கே சொல்ற அளவுக்கு எனக்கு ஓரளவு தெளிவை ஏற்படுத்த குருஜி தான் ஏற்படுத்தினாரு. அந்த அளவுக்கு அறுபது பொழுதுபோக்குக்கே காசு கட் காசு செலவு பண்ணி பாக்குற இந்த காலத்துல அறுபதாயிரம்ன்றது இது ஒரு இந்த கலை தெய்வத்தையே நம்ம தொடர்பு கொள்ற முறை இதெல்லாம் இது மத்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவு நல்லது செய்யற கலை இது மாந்திரிக கலை. இந்த மாந்திரிக கலைக்கு அறுபதாயிரம்ன்றது ரொம்ப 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 கம்மி. இது புண்ணியம் பண்ணியிருக்கணும். இது
குருஜி முரளிமோகன் அவர்களுக்கு பல பல்கலைக்கழகங்கள் பல பட்டங்களை வழங்கியுள்ளது. மக்கள் மாந்திரீக உலகின் ஆசான் என்றும் மாந்திரீக மன்னன் என்றும் அழைக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி சித்தரைப் போல Hosuraar என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்படி அழைக்க தகுதி பெற்றவர்தானா குருஜி முரளிமோகன் அவர்கள்?
இந்த காலத்துல நடிக்கிறவங்களுக்கே ஏகப்பட்ட பெயர்கள், நட்சத்திரம் அப்படின்னு அவங்களே கொண்டாடுற காலம் இது. இந்த காலத்துல ஆஹ் குருஜி மாதிரியான ஒரு நல்ல ஆட்களுக்கு இந்த மாதிரி பெயர் ரொம்ப ரொம்ப உகந்தது. மற்றும் என்னை கேட்டா இதை விட ஒரு பெரிய பெயராவே கண்டிப்பா யோசிச்சு வைக்கலாம். குருஜி அதுக்கு மிக மிக உகந்தவர். இது நேர்ல வந்து பார்த்து பலனை அனுபவிச்சவங்களுக்கு நன்றாக புரியும்.
மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள வயது வரம்பு அல்லது வயது ஒரு தடையாக இருக்கிறதா? உங்களுடைய அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
மாந்திரிக கலைன்றது எந்த வயசுக்கும் உட்பட்டதல்ல. யார் வேணாலும் கத்துக்கலாம். மனுஷனா பிறந்தாலே மாந்திரிக கலைய கத்துக்கலாம். அதுல எந்த ஒரு தடையும் இல்லை.
குருஜி அவர்கள் அவர்களிடம் வரும் சிஷ்யர்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கும் மாந்திரீகத்தில் வளர உறுதுணையாக இருக்கிறாரா அல்லது அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறாரா?
முதல்ல ஆம், எங்களுக்கு இங்க வந்தவொடனே புரிய வச்சது என்னன்னா, குருஜி வந்து மாந்திரீகம் வந்து ஒரு முற்றிலும் சேவை அப்படின்றத தெள்ளந்தெளிவா எங்களுக்கு மொத நாள்லயே புரிய வச்சுட்டாரு. அது மட்டுமல்ல, சிஷ்யர்களை கண்டிப்பா அவர் த தடுக்க சிறிதளவு கூட முயற்சி செய்யல. அது நாங்க எப்படி மென்மேலும் வாழ்க்கையில மேம்படுவது, எங்களை மெழுகேத்தி எப்படி மென்மேலும் உயர்றதுன்றத பத்தி தான் தெளிவா சொன்னாரு. அது மட்டும் அல்லாம அஹ் ஏகப்பட்ட பேரை பத்தி அவரே ரொம்ப பெருமையா சிஷ்யர்களை பத்தி அவரே சொல்லியிருக்காரு. அஹ் அவரு நல்ல குருஜின்றதை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அவர். அது பழகுனவங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னொன்னு, அவர் காசுக்காக நிச்சயமா இந்த மாந்திரிக வேலை செய்யல. அவருக்கு தனிப்பட்ட பிசினஸ் அதை போன்ற தனிப்பட்ட வேலை செய்கிறார். இது முற்றிலும் சேவை நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, உம் இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, இவர் காசுக்காக பண்றதா இருந்தா இ- மற்ற மாந்திரிகவாதிகள் மாதிரி எல்லா நாளுமே அவரால அஹ், ஆம், மா- மாந்திரிகம் பண்ண முடியும். ஆனா மாதத்துல குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே தான் இவர் வந்து ஆஹ் மக்களை சந்திச்சு அவங்களோட பிரச்சனையை தீர்த்திட்டு இருக்காங்க. அஹ் இது முற்றிலும் பணத்துக்காக பண்றதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க சேவை நோக்கத்துடன் செய்வதுதான்.
நீங்கள் இந்த மாந்திரீக பயிற்சி வகுப்பில் அடுத்தவருக்கு செய்வினை செய்து கை கால் முடக்குவது அல்லது அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கும் வகையில் மாந்திரீகம் செய்வது போன்றவற்றை கற்றுக்கொண்டீர்களா? அதை குருஜி கற்றுக் கொடுத்தாரா?
இது இது ஒரு இந்த கேள்வியே முதல்ல தவறானது. ஜோதி பீடம்லே வந்து முற்றிலும் குட் வைப்ரேஷன் தான் இங்க நான் ஃபீல் பண்ணது. இங்க ஆல்ரெடி ஆன்மீகத்துல இருக்கவங்களால தெள்ளந்தெளிவா உணர முடியும். இங்க முழுக்க முழுக்க கெட்டதை பண்ணவங்க கெட்டதை பண்ணாம இருக்க கெட்டதே பண்ற பண்ணணும்னு நினைச்சு இங்க வந்தாலுமே அவங்கள அவங்கள நல்லது பண்றதுக்காக இவர் guruji ஓட பேச்சை கேட்டு நல்லதுதான் அவங்களே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம guruji முழுக்க முழுக்க ஒருவருக்கு எப்படி கெட்டது நடந்தா அதுல அத அவங்களுக்கு நல்லது பண்றது, நல்லதை பண்றதை பத்தி மட்டும்தான் இது முழுக்க முழுக்க எடுப்பாரு. கெட்டதுன்னா என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது தெள்ளந்தெளிவான விளக்கம் கொடுத்தாரு. ஆனா சரி செய்யறது யாருக்கும் கெட்டது பண்ணணும் அப்படின்றது துளி கூட அவர் அதை பத்தி பேசவே இல்லை. அவர் முழுக்க முழுக்க நல்லதை பத்தி மட்டும்தான் பேசினார்.
guruji அவர்கள் அவர்களுடைய சிஷ்யர்களிடமோ அல்லது அவரை சந்திக்க வரும் மக்களிடமோ மரியாதையாக நடந்து கொள்கிறாரா? நமக்கு ஏற்ற கௌரவத்தை அவர் கொடுக்கிறாரா?
ஆஹ் ஒண்ணு மட்டும் நான் தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு தான் ஆகுது. என் வயசை விட குருஜியோட அனுபவம் இது வந்து ரொம்ப அதிகமானது. அப்படி இருந்தாலுமே என்னை வந்து அவருக்கு சரிசமமா தான் இங்க நடத்துறாரு. அது மட்டும் இல்ல, இங்க வந்து முழுக்க முழுக்க சொல்லணும்னா ஆஹ் அவர் உண்மையை மட்டும்தான் சொல்றாரு. மக்கள் கிட்ட அந்த உண்மைகள் சொல்றது மக்களுக்கு உண்மை கசக்குது, அதை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களே தவிர அவரு யாருக்கிட்டையும் கடுந்து நடந்துக்கவே கிடையாது. அதான் உண்மை.
இதற்கு முன்னதாக தங்களுக்கு மாந்திரீகத்தில் ஏதேனும் அனுபவம் இருக்கிறதா? அல்லது இந்த வகுப்பில்தான் முதலில் கலந்து கொண்டீர்களா?
எனக்கு மாந்திரிகம் புது அனுபவம்ன்றதை தாண்டி முதல் அனுபவமே Jyothi peedam தான். மற்றும் யூடியூப்ல பல மாந்திரிக சேனல்ல நான் காம் சும்மா இருக்கும் போது காமெடிக்காகவே மற்ற சேனல்லாம் பார்ப்பேன். ஆனா அந்த மாதிரி இல்லாம மாந்திரிகம் வந்து ரொம்ப புனிதமானது, அது எவ்வளவு சுத்தபத்தம், எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், எவ்வளவு ஒரு அரிய கலை, முக்கிய கலை அப்படின்றத குருஜியோட வீடியோஸ் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து தெள்ளந்தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
தாங்கள் இதுவரை கேள்விப்பட்ட அல்லது பார்த்த மாந்திரீகர்களுக்கும் ஓசூரில் உள்ள ஜோதி பீடத்தின் guruji முரளி மோகன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்பதை மக்களுக்காக சொல்லுங்கள்.
முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, guruji உண்மையா நடத்துறாரு. அதையும் தாண்டி இப்ப வந்து நிறைய பேர் வந்து மாந்திரீகத்தை இங்க தொழில் ரீதியா பண்றாங்க, பணத்துக்காக மட்டும்தான் பண்றாங்க. ஆனா guruji வந்து மக்களுக்கு அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்ற ஒரு முக்கிய நோக்கம், முதல் நோக்கம் முற்றிலுமே அந்த நோக்கத்தோட மட்டும்தான் இங்க செயல்படுறாரு.
தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அல்லது மாந்திரீக பிரச்சனை என்று வருபவர்களிடம் அதற்கான பூஜை என்ன, அதற்கான செலவு என்ன என்று guruji சொல்லுகிறாரே, அப்படியென்றால் பணம் இருந்தால்தான் தீர்வு கிடைக்குமா என்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
அவர் முதல்ல பணத்தை எதிர்பார்ப்பது அப்படின்றதே மிக தவறான ஒரு கேள்வி. ஏன்னா அவரு அந்த உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக என்னெல்லாம் விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்றதுக்கான காசு தான் அவரு கேட்கிறாரு தவிர மத்தபடி வேற எதுவும் கிடையாது. அப்படி இருந்திருந்தா நீங்களே வேணா வாங்கிட்டு வந்தா விலை கம்மியா அப்படின்னு விலை கம்மியா எங்கேயாவது நல்லபடியா செய்யறாங்கன்னா அங்கேயே பாத்துக்கலாம். இவரை விட ஒரு சிறந்த இடத்த காட்ட முடியாது.
குருஜியுடைய சோழி பிரசன்னம் கணிப்பு எப்படி இருக்கிறது? உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பா நான் இவரை முதல் முதல்ல ஏவல் செய்வினை பிரச்சனைக்காக குருஜியை அதுக்காக தான் நான் பார்க்க வந்தது. அவரை நான் இங்க வர்றதுக்கு முன்னாடில இருந்தே ரெண்டரை வருஷமாவே அவரை நான் குருவா தான் நினைச்சு என் மனசுல குருவா தான் நான் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்க வந்து பார்த்தோம்னா என்ன இருக்கும் அப்படின்றத நாங்க சொல்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டி அவரே கணிச்சு, அவர் கணிக்கல, அவருக்கு தெரிஞ்சு அவர் வந்து பேப்பர்ல எழுதி எங்க கிட்ட காமிச்சாரு. அவர் காட்டுறது முழுக்க முழுக்க முற்றிலும் உண்மைதான். அவர் சொல்வதும் சரி, அதே மாதிரி அவர் அவரு காட்டுறது உண்மைதான்றதுக்கு ஒரு உதாரணம்னா என்னையே எடுத்துக்கலாம். அவரு என்கிட்ட இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே தெள்ளந்தெளிவா குருஜி எங்க வீட்டுல இருந்ததெல்லாம் சொல்லிட்டாரு நாங்க சொல்றதுக்கு முன்பே.
குருஜி அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது? மிகவும் ஆடம்பரமாக நடந்து கொள்பவரா அல்லது எளிதில் பழகக்கூடியவரா?
குரு வந்து என்னைக்குமே ரொம்ப எளிமையானவர், ரொம்ப யதார்த்தமானவர். சி மக்களுக்கு வந்து சிலருக்கு வந்து கண்ணோட்டம் இருக்கும், சாமியார்னா இல்ல இந்த மாதிரி பீடத்துல இருக்கவங்க இப்படின்னா இந்த மாதிரி தாடி, இந்த மாதிரி சிகை சிகை அலங்காரமானது, இல்லைன்னா உடை அலங்காரமானது அப்படிலாம் மேற்கொண்டு பார்த்து வந்ததுனால குருஜியை பார்க்கும்போது சிலருக்கு அப்படி தோணலாம். குருஜி மிக மிக யதார்த்தமானவர். அவர் ரொம்ப யதார்த்தமா, அவர் நினைச்சிருந்தா அவர் தங்க ஆபரணங்கள் மேலும் சில ஆபரணங்கள்லாம் போட்டிருக்க முடியும். அவர் போடணும்னு அவசியம் இல்லை. விலை மதிக்க முடியாதது எது வேணாலும் அவரால் ஆஹ் அதை வாங்கி அவர் வந்து அதை போட்டுட்டு தன்னை வந்து ஒரு அலங்காரப்படுத்தி காட்ட காட்ட முடியும் அவரால். ஆனா அவர் எதுவுமே பண்ணல. அவர் மிக அவர் அவருக்கு ஏத்த மாதிரி கம்ஃபர்டபுளா தான் இருந்தார்.
நடைபெற்று முடிந்த இந்த மாந்திரீக பயிற்சி வகுப்பு பற்றியும் குருஜி முரளி மோகன் அவர்களை பற்றியும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
என்ன என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா, Jyothi peedam வர்றதுக்கே நான் மிக மிக கொடுத்து வச்சிருக்கணும். முதல்ல இங்க சொல்லணும்னா Jyothi peedamத்துல நான் வரும்போது குருஜி தங்குறது எப்படி இருக்கும், மற்றவை எப்படி இருக்கும் அப்படிலாம் நிறைய சிந்தனை இருந்தது. உம் இங்க வர்றதுக்கு முக்கிய காரணமான என் தாய் தந்தைக்கு முதல்ல நான் நன்றிகள் ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன். அதே அதே மாதிரி இங்க வந்து எதனா குறைபாடுகள் இருக்குமா அப்படின்னு நான் நினைக்கும் போது இங்க இருக்க எல்லாருமே, இங்க மற்றவர்கள் வேலை செய்யற அண்ணாக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தினரை எப்படி உபசரிப்பாங்களோ அப்படிதான் Jyothi peedamத்துல உபசரிக்கிறது. நம்பிக்கை இல்லாதவர்கள் நேர்லயே வந்து பார்க்கலாம். இதுக்கு உதாரணம் மற்றும் இதுக்கு நான் வந்து கேரண்டி தரேன், இங்க வந்து எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க முக்கியமா சொல்ல போனா எனக்கு வந்து ஒரு ஒருத்தரோட லைஃப் எப்ப மாறும்னா புதுசா ஏதேனும் பந்தங்கள் இல்லைன்னா மாற்றங்கள் வந்து மு- ஏதாவது முக்கிய நிகழ்வுகள் போதுதான் இருக்கும். இங்க வந்து எனக்கு முக்கியமா கிடைச்ச நிகழ்வு இங்க ஒரு நடந்தது என்னன்னா, எனக்கு ஒரு பந்தம் ஏற்பட்டது. இங்க வந்திருந்த ஏகப்பட்ட அன்பர்கள், அ- அண்ணாவா இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் வந்து என்னை கைட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல அன்பர்களா இருந்தாங்க. இங்க இருந்த அண்ணாங்க எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருந்து கேட்ட கேள்விகளுக்கு அவ்வளவு பதில் சொல்லல. என்னை உதாசீனப்படுத்த வ- உதாசீனப்படுத்தவே இல்லை. நான் கேட்கிற கேள்விகளுக்கு மிகவும் பொறுமையா, நான் ரொம்ப தொல்லை கொடுத்தேன் கிளாஸ்ல, இருந்தாலுமே எல்லாருமே என்னை வந்து என்னை வந்து ஒரு சகிச்சுட்டுலாம் இல்லை, ரொம்ப என்கிட்ட ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான் எல்லாருமே பழகுனாங்க. இங்க இருக்க இங்க இருக்க எல்லா அண்ணாக்களுக்குமே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். சமையல் முதற்கொண்டு தூங்குற வரைக்கும் சமையல் செய்யற அண்ணாவும் சரி, ஷெஃப் அண்ணா ரொம்ப டேஸ்ட் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, எதுக்குமே இங்க காம்ப்ரமைஸ்ன்றதே கிடையாது. There is no compromise with quality. நீங்க எதை எதை வேணா எடுத்துக்கலாம். இங்க தங்குறதா இருக்கட்டும், இங்க சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு ஏதாவது இங்க வேலை ஆகணும்னு வந்தாலும் சரி, குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட். நீங்க வந்து நூறு பர்சன்ட் நம்பி வரலாம். இதுல ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். நீங்க வரவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வாங்க. மற்றும் இங்க நான் எனக்கு தெய்வ வழிபாடுலயே எனக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்தது. அவ்வளவு சந்தேகங்கள் கேட்டாலும் தெள்ளந்தெளிவா குருஜி பாடம் நடத்தினார். ஒரு ஒரு பாடம் முடிச்ச உடனேவும் வந்து அவர் என்ன சந்தேகம் இருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டாரு. உம் பல முறை கேட்டுதான் அடுத்த பாடத்துக்கே போனாரு. நிறைய டைம் சந்தேகமே வரல. காரணம் என்னன்னா குருஜி அந்த அளவுக்கு புரியும்படி நடத்தினாரு. அதுதான் உண்மை. அவரு அவ்வளவு புரியும்படி நடத்தினால எட்டு நாட்கள்ன்றது ரொம்ப அதிகம் தான் நான் கருதுவது. இங்க வர்றதுக்கு ரொம்ப என்ன புண்ணியம் பண்ணனே தெரியல. மற்றும் இங்க பார்த்த அன்பர்கள், இங்க பார்த்த அண்ணன்மார்கள், அக்காமார்கள், ஐயா, அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பழகுனாங்க. இங்க வந்து ஒரு குடும்பத்தினர் எப்படி உபசரிப்பாங்களோ அப்படிதான் உபசரிச்சது. எல்லாரும் Jyothi peedam வாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம்லாம் வேண்டாம். அவர் எந்த அளவு நல்லது பண்றாரு, இவர் காசுக்காக நிச்சயமா பண்ணல. ஏன்னா காசுக்காக பண்றதா இருந்தா என்ன வேணா இவரால பண்ண முடியும். ஆனா இவர் அப்படிலாம் இல்ல. இவர் வந்து தன்னைத்தானே வந்து பெய்ட் ப்ரமோஷன் மத்த மாந்திரிகவாதிகள் மாதிரி இங்க யூடியூப்ல பண்ணி அவரே அவர் அட்வர்டைஸ் எல்லாம் பண்ணி காமிச்சிக்கல. அவர் உண்மையை செய்யறாரு. மத்த அதே மாதிரி சித்தர கலையான இந்த மாந்திரிக கலைய மத்த எல்லா ஆஹ் மற்றவர் மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. சிஷ்யர்களை வளர்த்து விடணும் அப்படின்னு நினைக்கிற குருமார்கள்ல என்ன கேட்டா தமிழ்நாட்டிலே இப்ப இவர் ஒருத்தர் மட்டும்தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஆஹ் எல்லாத்துக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். மிக மிக நன்றி.
guruji Murali மோகன் அவங்களால நடத்தப்படுற அதர்வண வேத பயிற்சி வகுப்பு தமிழ் முறைப்படி முழுக்க முழுக்க எல்லா மந்திரங்களும் தமிழ்லயே செய்முறை விளக்கத்தோட இந்த பயிற்சி வகுப்பு நடத்தப்படுது. இந்த வகுப்புல வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ருஷணம் அப்படின்ற அஷ்டகர்மங்கள் அடிப்படையில கற்றுக் கொடுத்தாலும் கூட மக்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட கெட்டது எதுவுமே கத்துக் கொடுக்க மாட்டாங்க. இந்த அதர்வண வேத வகுப்பு ஒசூர் மாநகரத்துல இருக்கிற Jyothi peedam அகத்தியர் ஆசிரமத்துல எட்டு நாட்கள் நடைபெறுது. தங்குறதுக்கான இடம், உணவு உள்ளிட்ட எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்கறாங்க. எட்டு நாட்கள் பயிற்சிக்கு அப்புறமா நீங்க அதர்வண வேதத்துல எந்த ஒரு விஷயத்தையும் தேடி எங்கேயும் அலைய வேண்டியது இருக்காது. அந்த அளவுக்கு உங்களை அதர்வண வேதத்துல பக்குவப்படுத்தி சொல்லி தராங்க. சோழி பிரசன்னம், குறிமேடை அமைத்தல், யட்சினி உபாசனை மாதிரியான முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடங்களை முழுக்க முழுக்க அகத்திய முனிவர் அவங்களோட முறைப்படி கற்றுக் கொடுக்கப்படுது. இது பத்தின மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.